இப்ப வந்து நீ பணம் கொடுத்தீனாலு நீ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட கொடுக்குறேன்னு வையி, அந்த அந்த பணத்தை வந்து நான் என்ன சொல்றேன், வித்யா கொடுத்த வித்யா கொடுத்த பணம் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். சரி. ம்.
அருண் ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு ஆயிரமா ரெண்டாயிரமா கொடுத்தான்னா அருண் கொடுத்தான்னு சொல்றேன்.
ம். ம்.
ஆனா இந்த அக்கௌண்ட்ல வந்து இருக்கிற பணத்தை என்னோட பணம்னு சொல்றேன் இப்போ.
ம். ம்.
எந்த பணம் அது?
எந்த பணம்?
ஸ்டாலின் ஸ்டாலின் போடுறாருல்ல அந்த பணம் வந்து அது எனக்கு ஒரு மனசுல வந்து எனக்குன்னு பேங்க்ல பணம் இருக்குது, அது என் பணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு இதாயிடுச்சு எனக்கு.
ம். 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 ஆமா, அது உங்க பணம் தானே. அதனாலதானே அவர் வந்து உரிமை தொகை அப்படின்னு சொல்றாரு அத.
அது ரைட். நம்ம அப்படி அவரு கொடுத்தாலும் நம்ம இப்ப வந்து அவரு அவரு கொடுத்த பணம்னு உங்களுக்கு சொல்றோம். இப்ப வந்து அது என் பணம், என் மனசுக்கு வந்து என்னோட பணம் உங்ககிட்ட எல்லாம் சொல்ற மாதிரி.
ம்.
இப்போ நீயா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் உங்ககிட்ட வந்து நான் என்ன சொல்றேன், அது வந்து நான் என் பணம் அப்படின்னு சொல்றேன்.
புரியுது. ம். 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 புரியுது.
ஆஹ் ஆஹ் அதான்.
ம். அதான் சோ சந்தோஷமா இருக்கீங்க.
உம் சந்தோஷமா இருக்கிறேன் அத பத்தி.
சரி, நாலு பேரை திமுக ஓட்டு போட சொல்லுங்க.
நமக்குன்னு இருக்குதல்ல, அது நான் சொல்லி போட வேண்டியதில்ல, இதுல போடுவாங்க.